Ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். கர்ணனுக்கும் பீமனுக்கும் நடந்த மகா யுத்தத்தை பற்றி நம்ம பார்த்தோம். இப்போ வந்து அவன் வந்து எப்படி கர்ணன் வந்து விடாமல் மறுபடியும் பீமனோட சண்டை போடுறான். அர்ஜுனனை இதை அம்பால விலகி போகிறான். குந்தி தேவிக்கு கொடுத்த வாக்கால கர்ணன் வந்து விலகி போகிறான். இப்போ பூரி சிரசு வசம். அப்போ கிருஷ்ண பகவான் சொல்றாரு, அதோ பார் உன்னுடைய சிஷ்யனும் நண்பனும் சத்திய பராக்கிரமான சாத்யகி பார், சத்ரு படைகளெல்லாம் எப்படி கொலைத்துட்டு அவ யுத்தம் நடத்திட்டு வரான்னு அப்படின்னு கிருஷ்ணன் வந்து அர்ஜுனன் கிட்ட சொல்றான். அப்போ இவன் வந்து சொல்றான், அர்ஜுனன் சொல்றான், மாதவா தர்மபுத்திரத்தை விட்டுட்டு அவரை விட்டுட்டு ஏன் இவன் வந்தான்? சாத்யகி இங்கே வந்தது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. துரோணர் அவ்விடம் யாரும் இல்லாமல் இருப்பதற்காகத்தான் அவன் சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்துட்டு தர்மதேவரை வந்து பிடிக்கிறதுக்காக பார்த்துட்டு இருக்காரு, சிறை பிடிக்க. இவன் இப்படி வந்தது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. நம்ம கிட்ட கொடுக்கப்பட்ட வாக்கு என்ன? ஜெயத்ரனும் இன்னும் கொல்லப்படவில்லை. அதோ பார், பூரி சிரவசு சாத்தியகி எதிர்க்கிறான். இந்த சந்தர்ப்பத்துல சாத்தியகி யுதிஷ்டரிவிடம் அனுப்பிவிட்டது பெரும் தவறு அப்படின்னு அர்ஜுனன் சொன்னான். கண்ணனை பெறுவதற்காக அவதரித்தாள் தேவகி. அவளுடைய சுயவரத்தில் சௌமதனும் சீனிக்கும் பெரிய யுத்தம் நடந்தது. வாசுதேவனுக்காக சீனியவன் சௌமதனை ஜெயித்து தேவகியை தன் தேரில் ஏற்றி வைத்து கொண்டு சென்றான். அன்று முதல் அந்த இரண்டு குலங்களுக்கும் ஜென்ம விரோதம் ஏற்பட்டது. சீனியின் பேரன் சாத்தியகி, சௌமதத்தின் மகன் பூரி சிரவசு. அதனாலதான் இந்த பரம்பரை பகையை ஒட்டி அவன் வந்து சாத்தியகியை கண்டதும் பூரி சிரவசு யுத்தத்திற்கு அழைத்தான். இதனோட காரணமும் நமக்கு புரியுது. சூரன் என்று எப்போதும் கர்வம் கொண்டிருக்கும் சாத்தியகியே, அதோ உன்னை துளைத்து விட போகிறேன். நெடுநாளாக நான் இந்த விரும்பிய யுத்தம் இப்போது எனக்கு கிடைத்தது. தசரத குமாரனாகிய லக்ஷ்மணால் வதம் செய்யப்பட்டு இந்திரஜித் மாண்டது போல என்னால் நீ வதம் செய்யப்பட்டு இன்று நீ யமலோக வீரருக்கு போவாய். உன்னால் கொல்லப்பட்ட வீரர்களுடைய ஸ்திரீகள் இன்றும் திருப்தி அடைவார்கள். இவ்வாறு சொல்லி பூரி சிரவசு சாத்தியகியை யுத்தத்திற்கு அழைத்தான். வீண் வார்த்தையை அடுக்கிக் கொண்டு போவதில் என்ன பயன்? யுத்தத்திற்கு பயம் இல்லாதவனிடம் இந்த பேச்சுக்கள் என்னத்திற்காக? பேச்சை விட்டுவிட்டு செய்கையினால் உன் சூரத்தனத்தை காட்டு. சரத்காலத்தின் மேகங்கள் வீண் இடிமுழக்கம் செய்வது போல வெறும் கர்ஜனை செய்ய வேண்டாம் என்று சிரித்துக்கொண்டே சொன்னான் சாத்தியகி. யுத்தத்தை துவக்கினார்கள். இருவனும் இரண்டு சிங்கங்களைப் போல சாத்தியகியும் பூரி சிரவசும் போர் செய்ய ஆரம்பித்தார்கள். குதிரைகள் கொல்லப்பட்டு விற்கள் அறுபட்டு ரதங்கள் இழந்து இருவரும் தரையில் கத்தியும் கேடயமுமாக நின்றார்கள். இருவரும் ஆச்சரியமான சஞ்சாரங்கள் செய்தார்கள். ஒரு முகூர்த்த காலம் கத்தி சண்டை நடந்த பிறகு கேடயங்கள் அறுபட்டு கைச்சண்டையும் ஏற்பட்டது. ஒருவரை ஒருவர் இறுக கட்டிக்கொண்டு பூமியில் சுழன்றும் துள்ளி எழுந்தும் மறுபடியும் ஒருவரை ஒருவர் தள்ளியும் இவ்வாறு யுத்தம் நெடுநேரம் செய்தார்கள். பார்த்தன் அச்சமயம் பார்த்து சிந்துராஜனோடு போர் செய்து கொண்டு அந்த வதத்தில் மனம் செலுத்தியவனாக இருந்தான். தனஞ்சயா, சாத்யகி களைத்து போர்வதை பார். சாத்யகி இந்த பூரி சிரவரசு கொல்லப் போகிறான் என்றான் கிருஷ்ணன். தனஞ்சயன் ஜெயத்ரன் போரிலேயே கவனமாக இருந்தான். மறுபடியும் கிருஷ்ணன் கௌரவ படையோடு போர் புரிந்து களைத்து போயிருக்கும் சாத்தியகை இந்த பூரி சிரவசு யுத்தத்துக்கு அழைத்தான். இது சமமான யுத்தம் இல்லை, இவனுக்கு உடனே துணை போக வேண்டும். இல்லாவிட்டால் நம்முடைய அருமையான யுதானன் பூரி சிரவரசால் கொல்லப்படுவான்னு கிருஷ்ணன் சொல்றான். இவ்வாறு கிருஷ்ணன் சொல்லி முடிப்பதற்குள் பூரி சிரவரசோ சாத்தியகி தூக்கி போட்டு கீழே அடித்தான். செத்தானா யுதானன் என்று கௌரவ சேனையெல்லாம் ரொம்ப ஆரவாரித்து சந்தோஷப்பட்டது. விருஷ்ண குலத்தில் சிறந்தோங்கி விளங்கிய வீரனான சாத்தியகி பூமியில் கிடப்பதை பார். உனக்கு துணை செய்ய வந்தவன் உன் எதிரே வதம் செய்யப்படுகிறான். நீ பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், உன் நண்பன் உயிரிழக்கப் போகிறான் அர்ஜுனா என்று கிருஷ்ணன் மறுபடியும் அர்ஜுனனுக்கு சொன்னான். சிங்கம் யானையை இழுப்பது போல யுத்தகலத்தில் விழுந்த சாத்தியகி பூரி சிரவரசு தரத்தரவென்று இழுத்தான். அர்ஜுனன் தர்ம சங்கடத்தில் சிக்கி மிகவும் கலக்கமடைந்தான். பூரி சிரவரசு என்னால் எதிர்க்கப்படவில்லை. வேறு ஒருவனும் எதிர்த்து போர் செய்து கொண்டிருக்கிற பூரி சிரவரசு மேல் அம்பு விட்டு கொல்ல என் மனம் துணியவில்லை பார் அப்படின்னு கிருஷ்ண மாதவா அப்படின்னு சொல்றான். என் நிமித்தமாக சாத்தியகி உயிரிழப்பதை பார்த்து கொண்டும் என்னால் சும்மா இருக்க முடியவில்லை என்று கலங்கினான் அர்ஜுனன். இவ்வாறு அர்ஜுனன் கண்ணனுக்கு சொல்லி முடிக்கும் தருவாயில் அவன் மேல் சைந்தவன் கொடுத்து வீசிய அம்புத்திரள் வந்து வானை மூடிற்று. அவனும் ஜெயத்ரன் மேல் அம்பு மாறி பொய்து கொண்டிருந்தான். அதே சமயம் சாத்தியகியின் சங்கட நிலைமையும் திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே மனவேதனைப்பட்டு கொண்டிருந்தான் பார்த்தன். பார்த்தனே, அநேக வீரர்களோடு போர் புரிந்துவிட்டு சாத்தியகி மிகவும் களைப்படைந்து ஆயுதங்களை இழந்து பூரி சிரவசின் கையில் அகப்பட்டு கொண்டிருக்கிறான் என்று மறுபடியும் கண்ணன் சொல்கிறான். அர்ஜுனன் இந்த சமயம் திரும்பி பார்த்தபோது பூரி சிரவசு கீழே கிடந்த சாத்தியகியை காலால் மிதித்து கொண்டு கத்தியை கூடிய கையை உயர தூக்கி நின்றான். அதை கண்டதும் பார்த்தன் ஒரு அம்பு விடுத்தான் பாருங்கள். அது பூரிவரசின் கையை நோக்கி பாய்ந்தது. உயர தூக்கின வலக்கை அறுபட்டு பிடித்திருந்த கத்தியோடு கீழே விழுந்தது. கை வெட்டப்பட்ட பூரி சிரவசு திரும்பி பார்த்தான். கௌந்தயனே, வீரனுக்கு தகாத காரியத்தை நீ செய்வாய் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. உன்னை பாராமல் நான் வேறொருவனோடு போர் புரிந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய கையை மறைவாக இருந்து வெட்டினாயா? மனிதன் யாரிடம் கூடி பழகிறானோ அவர்களுடைய குணத்தை சீக்கிரமே அடைகிறான் என்கிற உண்மையை உன்னுடைய செயலில் கண்டேன் தனஞ்சயா. உன் அண்ணன் தர்மபுத்திரனிடம் சென்று பூரி சிரவசு என்ன செய்து கொண்டிருக்கும் போது கையை வெட்டினதாக சொல்ல போகிறாய். இந்த தகாத யுத்த முறையை உனக்கு யார் உபதேசித்தது?
தகப்பன் இந்திரனா? ஆச்சாரிய துரோணரா? கிருபரா? உன்னோடு யுத்தம் செய்யாதவனும் உன்னை பாராதவனுமாக இருந்த ஒருவனை எந்த தர்மத்தை அனுசரித்து அடித்தாய்? இழிவானவர்கள் செய்யக்கூடிய காரியத்தை செய்த அர்ஜுனா, உன் புகழுக்கு பெரும் குறை உண்டாக்கி கொண்டாய். நீயாக இந்த அதர்மத்தில் இறங்கியிருக்க மாட்டாய். கிருஷ்ணனுடைய புரோணையின் மேல் தான் நீ இவ்வாறு செய்திருக்க வேண்டும். இது உன் இயல்புக்கு பொருந்தாத செயல். வேறொரு விஷயத்தை கவனித்து கொண்டு அஜாக்கிரதையாக இருப்பவனை அரச குலத்தில் பிறந்த ஒருவன் தாக்க மாட்டான். இகழ்ந்தவனாக கிருஷ்ணனுடைய உபதேசத்தை கேட்டு அதர்மத்தை செய்து விட்டாய் அர்ஜுனா அப்படின்னு பூரிசிரவசு அப்படியே கத்துறான், புலம்புறான், சினம் கொள்றான். இவ்வாறு வழக்கை இழந்த பூரிசிரவசு யுத்த களத்தில் கண்ணனையும் அர்ஜுனனையும் நிந்தித்தான். பார்த்தன், பூரிசிரவசே, முதுமையால் புத்தியை இழந்தாய் போலும். யுத்த முறைகளை முற்றிலும் அறிந்தவனாகிய நீ ஏன் வீணாக என்னையும் ரிஷிகேசனையும் நிந்திக்கிறாய்? எனக்காக பிராணனை விட துணிந்து வந்து நின்று யுத்தம் செய்கிற நண்பனை, எனது வலது கை போனான யுதானனை நான் எப்படி பார்த்து கொண்டிருக்க முடியும்? அவன் செய்கையற்று கீழே கிடக்கும் போது நீ வதம் செய்வதை நான் எப்படி சும்மா பார்த்து கொண்டிருக்க முடியும்? இருந்தேயானால் நான் நரகத்தை அடைவேன். மாதவனோடு சேர்ந்து நான் கெட்டு போனேனா? அப்படி கெட்டுப்போன உலகத்தில் எவன் தான் விரும்ப மாட்டான்? புத்தி மயக்கத்தினால் இப்படி பேசுகிறாய். அநேக மகாரதர்கள் போர் செய்து களைப்புற்று ஆயுதங்கள் குறைந்து வந்திருந்த சாத்தியகி நீ யுத்தத்துக்கு அழைத்து ஜெயம் பெற்றாய். அவ்வாறு ஜெயிக்கப்பட்டு கீழே கிடந்தவனை நீ எந்த தர்மத்தின்படி கொல்ல போனாய்? ஆயுதத்தை இழந்தவனும் கவசம் உடைந்தவனும் களைப்புற்று தடுமாறி நின்றவனுமான பாலன் அபிமன்யு வதத்தை நீங்கள் எவ்வாறு கொண்டாடுகிறீர்கள்? என் தர்மத்தை பற்றி நீ பேசுகிறாயா? இவ்வாறு அர்ஜுனன் மறுமொழி சொன்ன பின் பூரி சிரவரசு சாத்தியகை விட்டு விலகி யுத்த களத்தில் இடக்கையினால் அம்புகளை கீழே பரப்பி யோகாசனத்தில் அமர்ந்து பிரம்மத்தை தியானித்து பிரயோபச நிலையில் அமர்ந்தான். கௌரவ சேனை முழுவதும் பூரி சிரவசை புகழ்ந்து ஆராவித்தது. அர்ஜுனனையும் கிருஷ்ணனையும் இகழ்ந்தார்கள் கௌரவர்கள். வீரர்களை, என்னுடைய பானங்கள் செல்லும் தூரத்தில் என்னை சேர்ந்த வீரனும் எந்த பகைவனும் கொல்ல விட மாட்டேன் என்பது என்னுடைய விரதம். ஏன் என்னை நிந்திக்கிறீர்கள்? தர்மத்தை அறியாமல் நிந்தித்தல் தகாது. சாத்தியகியை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய தர்மம் என்று அர்ஜுனன் பூரி சிரவரசை பார்த்து, அடுத்தவர்களுக்கு அபாயம் கொடுத்தவனும் புருஷ சிரேஷ்டமான வீரனை தவறான செய்கையினால் இந்த நிலைமை அடைந்தார். என்னை நிந்திப்பதில் பயனில்லை. இதற்கெல்லாம் காரணமான சத்திய தர்மத்தை நாம் அனைவரும் நிந்திக்க வேண்டும் என்றான் அர்ஜுனன். அர்ஜுனன் சொன்னதை கேட்ட பூரி சிரவரசு ஒன்றும் சொல்லாமல் மௌனமாய் வணங்கி தலையால் பூமியை தொட்டான். ஒரு முகூர்த்த காலம் இளைப்பாறிய சாத்தியகி எழுந்து கோபத்துக்கு வசப்பட்டவனாக கத்தியை எடுத்துக்கொண்டு யோகத்தில் அமர்ந்திருந்த பூரிசிரவசை அடித்தான். சேனை முழுவதும் ஹாஹா என்று கூச்சலிட்டுக் கொண்டும் கிருஷ்ணனும் அர்ஜுனனும் வேண்டாம் என்று தடுத்து கொண்டிருக்க சாத்யகி கத்தியை வீசி பூரிசிரவசின் தலையை அறுத்து கீழே தள்ளினான். சேனையில் உள்ள அனைவரும் சாத்யகி செய்தது இகழத்தக்க காரியம் என்று சொல்லி வெறுப்பும் துக்கமும் கொண்டு நிந்தித்தார்கள். யுத்த அரங்கத்தில் உயிரோடு வீழ்ந்திருக்கும் என்னை காலால் மிதித்து கொல்ல எத்தனித்த குலச்சத்துருவை அவன் எந்த விரதத்தில் இருந்தாலும் நான் கொல்ல வேண்டியவனாவேன் என்று சாத்யகி சொன்னான். ஆயினும் யாரும் யுத்தகலத்தில் பூரிசிரவரசின் வதத்தை சரியென்றே ஒப்புக்கொள்ளவில்லை. சித்தர்களும் தேவர்களும் பூரிசிரவரசை கொண்டாடினார்கள். பாரதத்தில் அமைக்கப்பட்டிருக்கும் தர்ம சங்கடமான சிக்கல் கதைகளில் பூரிசிரவரசின் வதமும் ஒன்று. துவேஷமும் கோபமும் வளர்ந்து ஒழுக்கம் கேது தர்ம கேது என்று கேட்கும் நிலையை ஏற்படுத்திவிட்டது. அடுத்த ஒரு இதை ஜெயத்ரனோட வதத்தை பற்றி பார்க்கலாம். அதர்மம் மீறி சாத்யகி பண்ணதை பற்றி நம்ம இப்போ பார்த்தோம். நன்றி, வணக்கம்.